தமிழர்களுக்காக அன்றும் இன்றும் என்றும் குரல் கொடுக்கின்ற பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் சரி வெளியேயும் சரி தேசியம் தாண்டி சர்வதேசம் வரை தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு கட்சி என்று சொன்னால் அது தமிழ் தேசிய கூட்டமைப்பை தவிர வேற எந்த கட்சியாகவும் இருக்க முடியாது. 1949ஆம் ஆண்டு இந்திய வம்சாவளி மக்களுடைய பிரஜா உரிமை பறிக்கப்பட்ட போது 1949ஆம் ஆண்டு அந்த தமிழ் மக்களுக்காக டிசம்பர் மாதம் உருவாக்கப்பட்டதுதான் இந்த தமிழரசு கட்சி. அன்று முதல் காலங்காலமாக பேரினவாத சக்தியால் 1956ஆம் ஆண்டு, 1958ஆம் ஆண்டு, 1966ஆம் ஆண்டு, 1977ஆம் ஆண்டு, 1981, 1983 காலங்களில் தமிழர்களுக்கு எதிராக பேரினவாத சக்தியால் கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகளுக்கும் அநீதிகளுக்கு எதிராக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சி அன்று முதல் இன்று வரை போராடிக் கொண்டிருக்கிறது. 1983 ஆரம்பித்த இனக்கலவரத்தை தொடர்ந்து தமிழர்கள் ஆயுதம் ஏந்தி போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். நிச்சயமாக 30 வருட யுத்தம் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. யுத்தத்தின் முடிவில் பிரதிபலன் என்ன? 10 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் சொந்த தாயகத்தை விட்டு வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்தார்கள். 5 லட்சம் மக்கள் சொந்த இருப்பிடங்களை இழந்து சர்வதேச நியமங்களுக்கு அப்பால், சட்ட முறைகளுக்கு அப்பால் சொந்த தாய்நாட்டில் அகதிகளாக்கப்பட்டார்கள். கடந்த 30 வருஷ யுத்தத்தில் 1,50,000க்கு மேற்பட்ட தமிழர்களை நாம் இழந்திருக்கின்றோம். கடைசியாக நடைபெற்று முடிந்த யுத்தத்தில் சுமார் 70,000க்கு மேற்பட்ட தமிழர்கள் தோற்றுவிக்கப்பட்டார்கள். கடந்த கால அரசாங்கங்களில் அமைச்சு பதவிகளுக்கும் ஆசைகளுக்கும் சூரம் போகாமல் இவ்வளவு இழப்புகளையும் தேசியம் தாண்டி சர்வதேசம் வரை உயர்த்து பேச வேண்டும் என்பதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று வரை போராடிக் கொண்டிருக்கின்றது. மார்ச் 2012, 2013, 2014 தொடர்ச்சியாக 2015 செப்டம்பர் மாதம் சர்வதேச ரீதியிலான ஒரு சிறந்த தீர்வை, அதிகாரத்துடன் கூடிய தீர்வை தமிழர்கள் இன்று நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் நாம் அனைவரும் அணிதிரண்டு ஒன்று திரண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரின் தன்மான சின்னமான வீட்டிற்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டும். 13ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரம் தொடங்கி நேற்று வரை 72 கிராமங்கள் கிராமமாக சென்று நாங்கள் சொல்கின்ற ஒரு வார்த்தை போட்டியிடுகின்ற எங்கள் வெற்றி பெற்று உங்களுக்கு பிடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சின்னமான வீட்டுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்கிறேன்.
எங்களுடைய சாஸ்திரபூர்வமான அரசியல் தலைமைத்துவத்தை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ சம்பந்தன் ஐயா அவர்கள் ஒரு கனவு கண்டிருக்கின்றார். இம்முறை வடக்கு கிழக்கு தமிழர்களின் தாயக பிரதேசம், இந்த பிரதேசங்களிலிருந்து 20 தமிழ் அரசியல் தலைமைத்துவங்கள் இம்முறை தேர்தலில் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு ஒவ்வொரு தமிழர்களும் உங்களுடைய வாக்கு பலத்தை நீங்கள் பிரயோகிக்க வேண்டும். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 66,235 வாக்குகள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெற்றுக் கொண்டது. 62,009 வாக்குகள் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு பெற்றுக் கொண்டது. வெற்றிலை 4,227 வாக்குகள் வெற்றிலைக்கு அளிக்கப்பட்டிருந்தால் இந்த மட்டக்களப்பு தமிழ் அரசியல் வரலாற்றில் நாம் துரோகம் செய்தவர்களாக மாறியிருப்போம். ஏனென்று சொன்னால் வெற்றிலை விருப்புவாக்கில் முதலாவது இருந்தவர் காத்தான்குடியை சேர்ந்த ஹிஸ்புல்லா, இரண்டாவது இடத்தில் இருந்தவர் ஓட்டமாவடியைச் சேர்ந்த அமீர், மூன்றாவது இடத்தில் இருந்தவர் ஏறாவூரைச் சேர்ந்த அலிசாஹிர் மௌலானா. 3 முஸ்லிம் பிரதிநிதிகளை வெற்றிலையிலும் ஒரு முஸ்லிம் பிரதிநிதியை நாங்கள் யானை கட்சியிலும் அனுப்பிய பெருமை எங்களுக்கு வந்திருக்கும். நிச்சயமாக 2010 நடந்த தேர்தல் போல் இம்முறை நடைபெறுகின்ற தேர்தல் இருக்காது. நாங்கள் செல்கின்ற இடங்களெல்லாம் எங்கள் தமிழ் மக்கள் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, நிச்சயமாக நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பலப்படுத்துவோம், பலப்படுத்துவோம், எங்கள் வாக்கு வீட்டுக்கே என்று சொல்கிறார். அதை பார்க்கின்ற பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. நிச்சயமாக தமிழர்கள் மத்தியில் அந்த உணர்வலை கிராமங்கள் தோறும் பட்டி தொட்டி சகல இடங்களிலும் அலை வீசுவதை பார்க்கின்றோம். அதை பலப்படுத்துபவர்களாக, அதை எழுச்சி ஊட்டுவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். அன்பான பட்டிருப்பு தொகுதி வாழ் இளைஞர்களே, யுவதிகளே, நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு என்னுடைய ஆத்மார்த்தமான ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்க விரும்புகிறேன். நீங்கள் வீடு வீடாக சென்று, வீடு வீடாக சென்று, தெரு தெருவாக சென்று ஒவ்வொருவரையும் வாக்களிப்பதற்கு ஊக்குவியுங்கள். வாக்களிக்க முடியாதவர்களை வாக்களிப்பு நிலையங்களுக்கு தூக்கிச் செல்லுங்கள். நிச்சயமாக இம்முறை நாங்கள் 4 ஆசனங்களை பெற்றுக் கொள்வோம் என்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. 4 ஆசனங்களை நிச்சயமாக இந்த மட்டக்களப்பு மண் நிச்சயமாக மீண்டெடுக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதற்காக தமிழர்கள் ஒவ்வொருவரும் நிச்சயமாக தங்களுடைய வாக்கு பலத்தை வீட்டு சின்னத்துக்கு நேரே செலுத்த வேண்டும். இன்றே 25% வாழ்கின்ற மட்டக்களப்பு மண்ணில் 25% வாழ்கின்ற முஸ்லிம்கள், முஸ்லிம் தலைமைத்துவங்கள் திட்டமிட்டு எவ்வாறு இந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பலவீனப்படுத்த என்பதை மிக சிறப்பாக திட்டமிட்டிருக்கிறார். இவ்வாறான திட்டங்களை இம்முறை நாம் உடைத்து தவிடுபொடியாக்க வேண்டும். நிச்சயமாக இம்முறை தேர்தல் தமிழர்களுக்கு ஒரு பலத்த சவாலாக இருக்கின்றது. தமிழர்கள் உண்மையிலே இன்றைக்கு எங்களுடைய வெற்றியை எத்தனையோ சர்வதேச நாடுகள் பார்த்துக் கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக சர்வதேசத்தில் தேசியத்தில் ஒரு பேர் பேசும் சக்தியாக, பலமான சக்தியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்வருகின்ற 17ஆம் தேதி நிச்சயமாக வெற்றி பெற்று மாறும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆகவே இந்த நேரத்தில் என்னையும் இவ்விடத்தில் அழைத்து கௌரவப்படுத்திய என்னுடைய அன்பு பாசத்துக்குரிய பட்டிருப்பு வாழ் தமிழ் உள்ளங்களுக்கு அடியவன் மீண்டும் ஆத்மார்த்தமாக நன்றி சொல்லி, வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.